Hi all, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குயிக்காக ட்ராவல் பண்ணுற டைமுக்கு வந்து நம்ம தனியாக குழம்பு அதெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ ட்ராவலுக்கு என்ன ஒரு செய்யறதுன்றது ஒரு பெரிய யோசனையாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் ஒரு குயிக்காக ஒரு சப்பாத்தி ரெசிபி ஸ்டஃப்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து காலிஃப்ளவர் வந்து தண்ணியில் ஹாட் வாட்டரில் வந்து மஞ்சத்தூள் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு சீரகம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம துருவி வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த காலிஃப்ளவர் வந்து இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து ட்ராவல் டைமுக்குலாம் சூப்பராக இருக்கும். நம்ம தனியாக ஒரு குழம்பு செஞ்சு அதை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு பாக்ஸ் எல்லாம் தூக்கி போட வேண்டிய அந்த மாதிரி தேவைகள்லாம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு பக்கம் வந்து சிம்மில் வச்சு காலிஃப்ளவர் வந்து வெந்துக்கிட்டே இருக்கட்டும். சப்பாத்தி மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு மூடி எடுத்து வச்சிடலாம். ஸோ அப்போ தான் நமக்கு சப்பாத்தி கொஞ்சம் சாஃப்டாக வரும். இது செய்கிறதுக்குள்ளே மாவு கொஞ்சம் நேரம் ஊறிச்சுன்னா அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஓரளவு அறவே ஆறு பாதி வெந்ததுக்கப்புறமா தேவையான அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட சாட் மசாலா இருந்துச்சுன்னா சாட் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. வீட்டில் இருக்க பெப்பர் தூள் கொஞ்சம், கரம் மசாலா இருந்தால் கரம் மசாலா கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து தனியாத்தூள், சீரகத்தூள் இதெல்லாம் நம்ம வீட்டிலே அரைச்சி வச்சுருப்போம்ல. ஸோ இதெல்லாம் இருந்தால் இதை போட்டுக்கோங்க. இல்லை சாட் மசாலாவே இருக்குது அப்படின்னா சாட் மசாலா மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். ஸோ என்கிட்ட வந்து சாட் மசாலா இப்போ இல்லை, அதனால் நான் வந்து கொஞ்சமாக பெப்பரு, சீரகத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் தனியாத்தூள் எல்லாத்தையுமே போட்டு உங்கள்கிட்ட வந்து கஸ்தூரி மேத்தி இருந்தால் கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கொத்தமல்லி வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கஸ்தூரி மேத்தி இந்த டைம் போட்டிருக்கேன். ஸோ போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். நல்லா சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக செஞ்சுட்டே இருந்திங்கன்னா அது நல்லா பாயில் ஆகிடும். ஃபுல்லாக பாயில் ஆனதுக்கப்புறம் கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். டிஃப்ரெண்ட் உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி செய்யும் போது நம்ம தனியாக வெளியே வந்து இதுக்குன்னு வெளியே போகும்போது அதுக்குன்னு தனியாக செலவு பண்ணி காசு கொடுத்து வாங்கவும் தேவையில்ல. ப்ளஸ் வீட்லேயும் வந்து சீக்கிரமாக செஞ்சு கிளம்புறதுக்கு ஈஸியாக ஸ்டஃப் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். தனியாக வந்து இதுக்கு பாக்ஸஸ்லாம் குழம்பு அது இதுன்னு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு கழுவிட்டு இந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஸ்டஃப்டு சப்பாத்தி எடுத்துகிட்டு போனால் கொஞ்சம் நமக்கு வந்து 1 2 சாப்பிட்டாலே வந்து வயிறு ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் 1 ஒன்றே போதும். ஸோ பெரியவங்களுக்குனா 2 இல்லை 3 அதிகபட்சம் அவ்வளோதான் தேவைப்படும். ஸோ மொத்தமாகவே ஒரு ஃபேமிலிக்குன்னு ஒரு 6 7 சீக்கிரமாக செஞ்சு முடிச்சு ட்ராவல் டைமுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ரெமடி. நான் ட்ரை பண்ண சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா அது வெந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுருங்க. சூடு ஆறுனதுக்கு அப்புறமா தான் பண்ணணும். இல்லை சூடாக பண்ணிங்கன்னா சப்பாத்தி உள்ள ஸ்டஃபிங் இல்லாமல் எல்லாமே வெளில வந்துடும். ஸோ கையை நமக்கு எந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு எடுக்கிறோமோ அதை விட ஒரு சைஸ் கம்மி அளவுக்கு வந்து பால் மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. அந்த காலிஃப்ளவரை. அதுக்கப்புறம் சப்பாத்தி கொஞ்சமாக தேய்ச்சிட்டு அந்த பால் மாதிரி செஞ்சு வச்ச காலிஃப்ளவர் இதில் வச்சு இந்த மாதிரி பேக்கெட் இது மாதிரி பேக் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற கொஞ்சம் எக்ஸ்ட்ராவை மட்டும் வெளில எடுத்துருங்க. ஏன்னா வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா சப்பாத்தி ரொம்ப தடியாக இருக்க மாதிரி இருக்கும், வேகாத மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஸோ மேலே இருக்கிற கொஞ்சமாக அந்த மாவு மட்டும் எடுத்துட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து லைட்டாக மாவு போட்டு போட்டு ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சிட்டே வந்திங்கன்னா ஸ்டஃபிங் வெளியே வராது. சூப்பராக நல்லா பஃபியான சப்பாத்தி ரெடி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறமா வந்து பொறுமையாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பேனில் வந்து கொஞ்சமாக வந்து சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் போட்டு லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி செஞ்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா ட்ராவலுக்கு சூப்பர் ஃப்ரெண்ட்லியான ரெசிபிங்க இது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் அண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டாட்டா பாய், ஸ்டே டியூன். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் கூட டின்னருக்கு இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சுக்கலாம்.